இந்த மாதிரி இருக்கிறத பாருங்கப்பா. இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த வாழை வந்து க இந்த மாதிரி அடி இலை கறி இருக்கிறதுக்கு போரான் சத்து சாம்பல் சத்து குறைபாடாக இருக்கிறதுனாலவே இந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு தடவை எருக்கலையை ஊற வச்சு நான் ஊற்றிட்டேன். இது அப்பயும் அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து சாம்பல் சத்து பத்தலைன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ நான் இதுக்கு சாம்பலை கரைச்சி நான் ஊற்ற போகிறேன்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது இருபது லிட்டர் தண்ணி. இதுக்கு வந்து மூணு கப்பு, இந்த இந்த கப்பில் வந்து மூணு கப்பு சாம்பல் நான் போடுறேன். இந்த சாம்பல் வந்து ஆறு மாதம் சாம்பல். சாம்பல் வந்து புது சாம்பலை போடக்கூடாது. இது வந்து நான் தயார் பண்ணி இந்த இலையில இந்த பாருங்கள், இந்த மாதிரி இலையிலலாம் இதை நான் தீ வச்சு கருக்கி வேக வச்சு நான் வச்சுருக்கேன். ஏன்னா நைட்ரஜன் இதில் அதிகமாக இருக்கும். இந்த சாம்பலை கரைச்சி ஊற்றுனா இந்த பாருங்கள், அந்த அந்த வடக்கு பக்கம் வச்சுருக்க வாழையெல்லாம் நல்லா இதை ஊற்ற ஊற்றத்தே நல்லா இருந்துச்சு, கருகள் இல்லாமல். இது வந்து மண் வந்து வளமாக்கி நம்ம எந்த இது வச்சாலும் நல்லா இருக்கும்ப்பா. இது விவசாயம் இல்லாமல் இருந்தது. இப்போ நாங்கள் இந்த இடத்த வாங்கி இப்போ தான் புதுசு புதுசாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, நல்லா அப்படி கலக்கி இது ஒன்றும் வடியெல்லாம் கட்ட வேணாம், அப்படியே தரையில் ஊற்றுறதே நம்ம மோந்து மோந்து அப்படியே ஊற்றி விட்டுறலாம். பாருங்கப்பா, நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு இது ஒன்றும் வடியெல்லாம் கட்ட வேணாம். நம்ம நான் வந்து தரையில் வச்சுருக்க வாழையில வச்சு ஊற்ற போகிறேன். பாருங்கள், இது சாம்பல் சத்து குறைபாடுங்க. சாம்பலை வந்து அப்படியே போட்டு விடுவாங்க. நம்ம அப்படி போட்டு விடுறதுக்கு பதில் இப்படி ஊற்றி விட்டால் மண்ணில் போய் நல்லா அது இதாயிரும். இங்கே பாருங்கப்பா, நான் இந்த மாதிரி இந்த சாம்பல் சாம்பல் எருக்கலை இதை ஊற வச்சு ஊற்றிட்டேன். நான் முதல் காட்டின மாதிரி தான் இருந்துச்சு இந்த வாழை. இப்போ நான் இதை ஊற்றவும் மாதத்தில் ரெண்டு தடவை ஊற்றுவேன். பாருங்கள் எப்படி வளர்ந்து எவ்வளோ இந்த கருகள்லாம் இல்லாமல் முனிக்கருகள் இல்லாமல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா அழகாக இருக்குல்ல பாருங்கப்பா, நல்லா வளர்ந்துருச்சு. அதோடு சேர்ந்து வச்சது இந்த வாழையும். சாம்பல் சத்து நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்து வாழை நல்லாயிருக்கும். இது பாருங்க, நான் இதில் பக்கத்தில் காட்டாமணக்கு வச்சுருக்கேன்ப்பா. பாருங்க, அடிக்கடி நீங்களும் இது மாதிரி உங்கள் வாழை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க, நல்லா வரும்.